உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தி குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ளும் உணவுப் பொருட்களில் முக்கிய பங்கு வகிக்கும் வெங்காயத்தை கோடை காலத்தில் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மை தீமை என்ன என்று இங்கு காணலாம். வெங்காயத்தில் காணப்படும் கரையக்கூடிய நார்ச்சத்து ஆனது சீரான செரிமான செயல்பாட்டை உறுதி செய்கிறது. அந்த வகையில் இது கோடையில் உண்டாகும் மலச்சிக்கலை போக்க உதவுகிறது. அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்ட வெங்காயத்தின் நுகர்வு ஆனது கோடையில் உண்டாகும் சரும அழற்சி, தடிப்புகள் மற்றும் ஒவ்வாமை பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. சல்பரின் சிறந்த ஆதாரமாக இருக்கும் இந்த வெங்காயத்தின் நுகர்வு ஆனது கால்சியம் உறிஞ்சுதலை அதிகரிக்கிறது. அந்த வகையில் இது வலுவான, ஆரோக்கியமான எலும்புகளை பெற உதவுவதோடு, எலும்பு தேய்மானத்தால் உண்டாகும் உடல் வலி, தசை பிடிப்பு பிரச்சனைகளையும் தடுக்கிறது. கோடையில் உண்டாகும் சரும வறட்சி பிரச்சனைகளை தடுத்து, மிருதுவான மற்றும் பொலிவான சருமம் பெற இந்த வெங்காயம் உதவும். வெங்காயத்தில் காணப்படும் antioxidants இதற்கு பெரிதும் உதவுகிறது. பச்சை வெங்காயத்தில் காணப்படும் குரோமியம்
உடலில் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்கிறது.
அந்த வகையில் இது இரத்த அழுத்த பிரச்சனைகளை தடுத்து, இரத்த அழுத்தத்துடன் தொடர்புடைய பல்வேறு பிரச்சனைகளை தடுக்கிறது. கோடையில் நீரிழிவு நோயாளிகளின் இரத்த சர்க்கரை அளவு வழக்கத்தை விட சற்று அதிகமாக உயரும் நிலையில், வெங்காயத்தில் காணப்படும் குரோமியம் இதனை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. வெங்காயத்தில் காணப்படும் நார்ச்சத்து, சல்பர், குரோமியம் மற்றும் பல மினரல்களின் கலவை ஆனது உடலில் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்வதோடு, உறக்கத்திற்கு தேவையான ஹார்மோன் மெலடோனின் உற்பத்தியையும் தூண்டுகிறது. கோடையில் வெங்காயத்தின் நுகர்வு பல்வேறு நன்மைகளை அளிக்கும். அதே நேரம் இதன் அதிகப்படியான நுகர்வு ஆனது இரத்தம் உறைதல், செரிமான சிக்கல், லோ சுகர் பிரச்சனைக்கு வழிவகுக்க கூடும். எனவே அளவாக உட்கொண்டு ஆரோக்கிய வாழ்வை உறுதி செய்யுங்கள்.